ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, திருவாதிரை களி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் சின்ன டம்ளர் தான் இது. அதில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். எனக்கு கொஞ்ச நாள் உடம்பு முடியாமல் இருந்தனால நான் நிறைய வீடியோ போடாமல் விட்டுட்டேன். இப்போ போடுறேன். கொஞ்சம் கிடினஸாக இருந்தது, மயக்கமாக. அதுக்கப்புறம் 2 நாள் கோயிலுக்கு வேறு போயிட்டோம், அதனால் போட முடியல. இப்போது அந்த பச்சரிசியை வந்து கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம் நல்லா. பொரிஞ்சிருச்சு நல்லா பாருங்கள். இப்போ வந்து எடுத்து அதை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு இப்போ வந்து பயத்தம்பருப்பு, அதாவது பாசி பருப்பு இருக்குல்ல, பச்சை பயிறு பருப்பு, மூங் தால்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து ஒரு 1/4 டம்ளர் எடுத்திருக்கேன். அதையும் வறுத்துக்கலாம். அதையும் நல்லா வறுத்துக்கிட்டு சிம்மில் வச்சு வறுக்கணும், ஹையில் வச்சிடாதீங்க. அது பருப்பு தீஞ்ச மாதிரி இருக்கும் அப்புறம். அதனால் சிம்லேயே வச்சு கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ரெண்டையும் ஆற வச்சு நல்லா பொடி பண்ணிக்கலாம் நம்ம. அதனால் அந்தளவுக்கு வறுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி இது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது திருவாதிரைக்கு வந்து ஒரு வாய் களியாவது சாப்பிடணும்னு சொல்லுவாங்க திருவாதிரை அன்னைக்கு. அதனால் வந்து கட்டாயம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சிவனுக்கு படைச்சிட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. நடராஜருக்கு உகந்த நாள் அது திருவாதிரை நட்சத்திரம். நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து நல்லா செவந்துருச்சு பாருங்கள். எடுத்து அதையும் கொட்டி ரெண்டையும் நல்லா ஆற வச்சுக்கலாம்.
ஆற வச்சுக்கிட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு இதில் வந்து ஃபுல்லாக 2 கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது நான் போட்டதில். இனிப்பு கொஞ்சம் கம்மியாக வேணும்னு இருந்து அவ்வளோதான் வெல்லம் வந்து அதனால் போட்டேன். நீங்கள் வந்து ஃபுல்லாக போடுங்க, நல்லா 2 கப் ஃபுல்லாக போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு அதை நல்லா கரையிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. அதுக்குள்ளே இந்த அரிசியை நம்ம நல்லா அதோட ஒரு 4 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. வறுத்ததோடு அரைக்கிறப்ப மிக்சியில் போட்டு நல்லா இந்த அளவுக்கு பொடி பண்ணி அரைச்சிக்கோங்க. அந்த கொதித்த பாகை வந்து வடிகட்டிக்கலாம், மண் இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துட்டு வடிகட்டிட்டு அதோட ஒரு 3 டம்ளர் தண்ணி நான் சேர்க்குறேன். அந்த வெள்ளை பாகு இல்லாமல் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். அந்த தண்ணி கொதிக்கணும். நல்லா கொதித்த பிறகு இப்போ இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக யாராவது தூவி விட விட நீங்கள் கிளறுனீங்கன்னா கொஞ்சம் கட்டி இல்லாமல், இல்லைன்னா விஸ்கு கம்பி விஸ்கு இருக்கும்ல, அதை வச்சு கிளறுனீங்கனாலும் கொஞ்சம் கட்டிப்படாது. ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கிளறுனீங்கன்னா ரொம்ப கட்டியாகாது. நல்லா கிளறின பிறகு மறுபடியும் ஸ்டவ்வை பற்ற வச்சு நல்லா வேகிற வரைக்கும் நல்லா கிண்டி விடுங்க. தண்ணி பத்தலைன்னா கூட நீங்கள் ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கலாம் சுடு தண்ணி வச்சு. நல்லா வேகட்டும். நல்லா கிளறி விடுங்க. கட்டி இருந்தால் கூட அது கரைஞ்சிரும். திரும்ப நம்ம நல்லா கிளற கிளற நல்லா கிளறி விட்டு இப்போ கட்டியாக இருக்குல்ல, லாஸ்ட்டாக பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா எல்லாம் கரைஞ்சி நல்லா வந்துடும். நல்லா கைவிடாமல் ஆனால் கிளறணும். கிளறி விடுங்க. அப்படி இல்லைன்னா தண்ணி இப்போ வெள்ளை பாகு போட்டு தண்ணி சேர்த்த உடனே கூட நீங்கள் இது மாவை கொட்டி கிளறிட்டு நல்லா வேக விடலாம். நல்லா கொதித்து வேக விடுங்க. தண்ணி பத்தலைன்னா கூட கொஞ்சம் சுடு தண்ணி கொதிக்க வச்சு அப்பப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வேக விட்டு நல்லா கிளறி விட்டு தேங்காய் பூ கொஞ்சம் நிறைய போடலாம். ஒருத்தர் வந்து வெள்ளை பாகுலேயே போட்டுருவாங்க. நான் வந்து லாஸ்ட்டாக தான் போடுவேன், எனக்கு அதுதான் பிடிக்கும். அதனால் தேங்காய் பூ வந்து இப்போ லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இது வந்து சூடாக சாப்பிட்றத விட ஆற வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும், ரொம்ப பிடிக்கும். நல்லா தேங்காய் பூ போட்டுக்கலாம். போட்டு தேங்காய் பூ நிறைய சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ரொம்ப கட்டி மாதிரி ஆக வேண்டாம், ஏன்னா பாசிப்பருப்பு சேர்த்துருக்கனால இது இந்த கொலகொலப்பு தன்மை இந்த அளவுக்கு இருக்கிறதோட ஆஃப் பண்ணாலே அது ஆற ஆற நல்லா நம்ம கேசரி கட்டியானால் எப்படி ஆகும் அந்த அளவுக்கு ஆகிடும். சூப்பராக இருக்கும், வச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு 4 டீஸ்பூனு நான் நெய் ஊற்றிக்கிறேன். அதாவது நேற்று தான் உருக்குனது, அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே இருக்குது நெய். அதை வந்து ஒரு 4 ஸ்பூன் விட்டுக்கிறேன். இன்னும் நீங்கள் நெய் எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு சும்மா கொஞ்சம் முந்திரி பருப்பு உடச்சி போட்டு அதில் ஒரு கொஞ்சம் திராட்சையும் சேர்த்துக்கோங்க. முந்திரி திராட்சை சேர்த்து நெய்யில் வறுத்து மேலே கொட்டினீங்கன்னா சூப்பரான களி ரெடி ஆயிடுச்சு. நல்லா பொரிய விட்டு, நெய் இதுக்கு அவ்வளோ தேவையில்லை, ஏன்னா அது வெந்து முடிஞ்சிருச்சு களி. இப்போ லாஸ்ட்டாக முந்திரி திராட்சையை சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு கிளறிடுங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் செய்யுங்க. திருவாதிரைக்கு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல்.